அடுத்து நைன்த்து ஸ்டெப். நைன்த்து ஸ்டெப் என்னென்னா, ஆல்ரெடி நம்ம ஸ்டார் பண்ணியிருப்போம். இப்போ ஸ்டாரை சைடில் உள்ள லேயரோட மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணணும்னா இது ப்ளூவோட மேட்ச் ஆயிருக்கா, இது க்ரேவோட மேட்ச் ஆயிருக்கா, அதேமாதிரி இதை பிங்க்கோட மேட்ச் பண்ணணும், இதை ரெட்டோட மேட்ச் பண்ணணும், இது க்ரீனோட மேட்ச் பண்ணணும். இதுதான். இப்போது நமக்கு ரெண்டு மேட்ச் ஆயிருக்கு, மீதி மூணு மேட்ச் ஆகலை. ஆக்சுவலாக ஆல்டர்னேட்டிவ் மேட்சாக இருந்ததுன்னா ரொம்ப ஈஸி நமக்கு. இந்த இந்த பண்ணுற ஒரு மூளை வந்து ஆல்டர்னேட்டிவ் மேட்சாக இருந்ததுன்னா மீதி வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் தானாக. இப்போ நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் மேட்ச் ஆகாமல் நெக்ஸ்ட் அட்ஜசண்ட்டாக ரெண்டு மேட்ச் ஆகிருக்கு. இப்போது நம்ம முதல்ல இது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ண வைக்கணும். அதுதான் நம்ம எய்மு. ஸோ இதுக்கு என்னென்னா பெரிய மூவ் கிடையாது. ஜஸ்ட் பேஸில் உள்ள காயினை கீழே வச்சுக்கோங்க. ஒரு கார்னரில் ஒரு முறை கீழே தள்ளிட்டு இது ட்வைஸ் மேலே ட்வைஸ் கீழே வந்து இந்த ஒயிட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்புறம் ஒயிட்டை ஒயிட்டோட எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். க்ரீன், க்ரே அண்டு இப்போ பாருங்கள், க்ரே க்ரே ஃபிக்ஸ் ஆகிருக்கு அண்டு ரெட்டு ஃபிக்ஸ் ஆகிருக்கு. மீதி எதுவும் ஃபிக்ஸ் ஆகலை. இப்போ நான் பண்ணுற மூளை இங்கே இருக்க க்ரீன் காயின் இந்த பக்கம் பிங்க்கு கிட்ட போகும், பிங்க்கில் உள்ள காயின் இங்கே க்ரீனில் வரும், இங்கே உள்ள பிங்க் அங்கே போகும். இன்னும் ஒரு முறை போடும்போது இந்த பிங்க் அங்கே போயிடும், அங்கே இருக்க க்ரீன் இங்கே வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், இங்கே இருக்க ப்ளூ அங்கே போய் ஃபிக்ஸ் ஆகிடும். பார்த்துட்டே இருங்க. ட்வைஸ் இப்போ நம்ம பண்ண மூவ் அதே ட்வைஸ் பண்ணணும். இந்த ரெண்டையும் நான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு நேராக கீழே எடுத்துகிட்டு வந்து அங்கே அதே மூவ் பண்ண போகிறோம். ஒரு தடவை கீழே வச்சுட்டு ட்வைஸ் மேலே ட்வைஸ் கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அங்கே க்ரீன் போயிருக்கு, இங்கே ப்ளூ போயிருக்கு, இங்கே பிங்க் போயிருக்கு. இப்போ பண்ணுற மூளை இந்த பிங்க் இங்கே வந்துடும், இந்த க்ரீன் இங்கே வந்துடும், இந்த ப்ளூ அங்கே போயிடும். பார்க்கலாமா? ஒன்ஸ் கீழே பண்ணிவிட்டு ட்வைஸ் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ட்வைஸ் கீழே எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் செட் ஆகிருக்கணும். பிங்க் மேட்ச் ஆகிட்டு, க்ரே மேட்ச் ஆகிட்டு, ப்ளூ மேட்ச் ஆகிடுச்சு, க்ரீன் அண்ட் ரெட். ஸோ நம்ம ஸ்டார் பண்ணி ஸ்டாரை மேட்ச் பண்ணிட்டோம். இதுதான் நம்மளுடைய நைன்த்து ஸ்டெப்பு. Thank you.